வந்து ஒரு மலை. இந்த மலை பார்த்தீங்கன்னா செம்மண் பல கனிம வளங்களால் உண்டான ஒரு மலை இது. இந்த மலையில இருக்கிற சில கல், இந்த கல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இந்த கல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இருக்கிறது கனிம வளங்கள், அது கீழே வந்து அழகான ஒரு அடுக்கு தட்டு வந்து கூழாங்கல்லுடைய வடிவத்தில் இருந்தால் கூட இது ஒரு வண்ண கலர்ல இருக்குது. இது உள்ளார வந்து பல தாது பொருட்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதனால தான் இது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா வந்து பார்க்கப்படுது. இந்த மலைகளுடைய இந்த அரிப்பு எதனால ஏற்பட்டிருக்கும்? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம், நீரோட்டத்தால் தான் வந்து இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இதை பத்தி நம்ம இன்னும் விரிவா பல இடங்கள்ல பார்க்கணும். பல ஆய்வு பண்ணும்போது இதனுடைய முழுமையான தன்மை தெரியும். பாருங்க, இது உள்ளாருக்கே எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்க. பாருங்க, இது உள்ளாருக்கே கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு அடுக்குகள் இருக்கு. ஒரு அழகான வழவழவழன்னு எந்த சொரசொரப்பும் இல்லாத ஒரு நிலை இருக்குது. பாருங்க, ஒரே இடத்துல சேகரிக்கிற கூழாங்கல். இந்த கூழாங்கல்ல இருக்கிற வண்ணங்கள் பாருங்க. அதாவது ஒரே மலையிலேருந்து நீரால் பிரிக்கப்பட்ட கூழாங்கற்களுடைய வண்ணங்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கூழாங்கற்கள்லேருந்து உடஞ்சி தண்ணியால அடிச்சு அடிச்சு உடஞ்சி இன்னும் துகள்களாக ஆகப்பட்ட மணல்களுக்கு முன்னோடின்னு சொல்லுவாங்க. மணல்களுக்கு முன்னோடி இதெல்லாம். இதுதான் உடைச்சு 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 சிறு சிறு மணல்கள் ஆட்டம். இதோ பாருங்க, கடைசியில எங்க வந்து நிக்குது பாருங்க, மணல். தெரியுதுங்களா மணல் எங்கேருந்து வருதுன்னு? பாதுகாக்கப்பட்ட கல் மரங்கள் பாருங்க, எப்படி வந்து சேதப்படுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. கடுமையான வெள்ளத்துல காட்டிலிருந்து அடிச்சுன்னு வரப்பட்ட மரங்கள் வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு கல் மரங்களாக மாறி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், இது கூழாங்கல் தன்மை இருக்குது. உள்ள வந்து மரத்துடைய சிதல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இதோ பாருங்க, செத்தரி போய் கிடக்குது பாருங்க. இதெல்லாம் மரத்துடைய செதில்கள். மரத்துடைய செதில்கள் பார்க்கறதுக்கே மரம் மரம் மாதிரியே தெரியும். ஆனா இதனுடைய சத்தத்தை கேட்டீங்கன்னா தெரியும். எந்த இடங்கள்ல மழை பெஞ்சிருந்தாலும் அந்த தண்ணி நீரோடை வந்து ஒரு இடத்துல எங்க வந்து பள்ளத்தாக்கு அதிகம் இருக்குதோ அங்க வந்து இணையும்ன்றது வந்து இது ஒரு மேற்கோள் காணொலியா காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த பக்கமும் பாருங்க, இந்த ஓடையிலையும் வந்து கீழ் பள்ளத்தாக்கு பகுதியில தான் வந்து இறங்குது. சிறு சிறு மலை பிளவுகள் தான் நீரோட்டத்தால் அரிக்கப்பட்டு நம்ம பார்க்குற அந்த நீரோடை குகைகள். மண் அரிக்கப்பட்டிருந்தாலும் இதுக்குள்ள வந்து பாருங்க, இதில் காட்டும். இதோ பாருங்க, குகைகள் ஆட்டம் அரிக்கப்பட்டு இதுல வந்து கையெல்லாம் வைக்காதீங்க, ஏன்னா பாம்புலாம் போன்ற விஷ பாம்பு தேள்கள் இது போல இதெல்லாம் இருக்கும். அதனால இங்க வரவங்க வந்து ஜாக்கிரதையா வரணும். பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு பாருங்க, ஒரு அற்புதமா ஒரு அழகான குகை. ஆனா இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போகணும். பயணம் செய்யறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆனா இத்தனை ஒரு அருமையான இடம் வந்து நம்ம புதுச்சேரி அருகில வந்து, அதுவும் நம்ம திருவக்கரை பகுதியில இருக்கிற ஒரு நீரோடை இது. இது பெரிய அளவு பரப்பளவு இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட வரலாற்றை தான் சொல்றேன். ஒரு சின்ன சின்ன மலைகளுடைய வெடிப்புகள், அந்த வெடிப்புகளை வந்து நீர் போய் போய் அந்த அரிப்பு ஏற்பட்டு அந்த பல காலத்துக்கு தொடர்ந்து அரிப்பு ஏற்பட்டதாலதான் நம்மளுக்கு வந்து இது போல ஒரு இடம் உருவாகி இருக்கும். இந்த சத்தம் கூட தண்ணி ச தண்ணீருடைய சத்தம் கூட நம்மளுடைய காணொலியில வந்து துல்லியமா பதிவு செய்யப்படும். அடுத்த ஆண்டு வந்து இந்த வெடிப்பு இருக்காது. எப்படியா இருந்தாலும் இந்த வெடிப்பு வந்து விழுந்துரும். இது ஏன்னா விரிசல் விழுது விழுந்துரும். இதற்கான வரலாறுகள் வந்து நிறைய படிச்சவங்க இருப்பாங்க. இதோ பாருங்க, இது இந்த பிளவு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் விழுந்துரும் கீழே. அடுக்கானக்கான பிளவுகள் இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, இந்த பிளவுகள் வந்து இது போல நீர் சூழ்ந்த நேரத்துல வந்தோம்னா இதெல்லாம் வந்து விழுந்துரும். இது கீழே வந்து நிறைய தண்ணீர் வந்து மாரளவு தண்ணி இருக்கு. நீங்க ஒரு பாறை விழுந்தா கூட தூக்க முடியாது, அந்த அளவு ஒரு ஆபத்தான இடம். இதெல்லாம் வந்து இணைப்பு, இந்த இடங்களுடைய இணைப்பு பிளவுகள் இது. இதெல்லாம் எப்ப வேணாலும் விழும். இது ஒவ்வொரு லேயர் லேயரா இருக்கும், அதனால விழுந்துரும். அழகான ஒரு வடிவம் கொண்ட பாசி படர்ந்த குகை அரிப்பு, ஈரத்தால வந்து பாசி படைஞ்சிருக்கு. அழகழகான ஒரு பள்ளத்தாக்கெல்லாம் வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து இது வந்து சோழர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லிட்டு சும்மா ஒரு புனைப்பு வரலாறுகளை இதுல வந்து புகுத்துறாங்க. அதெல்லாம் கிடையாது. இயற்கை கோளால வந்து ஏற்பட்ட ஒரு நீர் ஓடை குகை தான் இது. இதுல வந்து தவறான தகவல்லாம் பதிவு பண்றாங்க. அது சில பேர் வந்து தன்னுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடாக காட்டிக்கணும்னு பண்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு இயற்கை கொடை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடமா இருக்கு பாருங்க. இந்த கல் மரம் பாருங்க, எந்த அளவு மரம் தான் இது. இந்த மரம் வந்து எந்த அளவு இந்த மண் தாது பொருட்கள் அதற்குள் வந்து உள்ள இறங்கி இத்தனை வலிமை பெற்று, அப்ப நம்ம சொல்றோம்ல நிலக்கரி வைரமாகுதுன்னு, அப்ப இது போலதான் ஒரு மரம் வந்து கரியாகி எரிய பூமிக்கு அடியில் அழுத்தத்தால் எரிஞ்சு அது வைரமா ஆகிறது வந்து எந்த அளவு உண்மையோ அதே அளவு தான் மரங்கள், கல் மரங்கள். இந்த மரத்துடைய அந்த அடுக்குகள் வந்து அழகா பார்க்கலாம். இதை தொடர்ந்து சொல்ல வரேன், வந்து பாருங்க. கண்டிப்பா பயனுள்ள இது பயணமா இருக்கும். இதை அனைத்தையும் அனைவரும் பார்த்து இந்த வரலாற்று நிகழ்வை வந்து பதிவு செய்யணுன்றது வந்து எங்களுடைய பணிவான வேண்டுகோள். என்றும் வரலாற்று சிறப்புகளை மீட்டெடுக்கும் பணியில் Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா.